இன்னைக்கு திமுகவும் காங்கிரஸுக்கும் சண்டை முட்டிட்டு நீங்க பத்திரிகை பார்ப்பீங்க, ஊடகங்கள் பார்த்தீங்க. நெல்லையில இன்றைக்கு நெல்லையில ஒரு காங்கிரஸ் கூட்டம் நடந்தது. அந்த காங்கிரஸ் கூட்டத்தில் அங்க இருக்கிற ஒரு காங்கிரஸ் மா நம்முடைய தமிழ்நாட்டுடைய மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் அவர் பேசுறாரு, இன்றைக்கு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பாதிக்கு பாதி சீட்டு எங்களுக்கு வேணுங்கிறார். மொத்தம் இருநூத்தி பத்தி நாலு சீட் இருக்குது, அதுல காங்கிரசுக்கு நூத்தி பதினேழு இடம் வேணும்னு அவர் பேசுறார். அதோட ஆட்சியில பங்கு வேணும்ட்டார், ஆட்சியில பங்கு வேணும்ட்டார். இன்றைய தினம் காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர் திரு ராஜேஷ்குமார் எம்எல்ஏ அவர் பேசினார், தவறு இல்ல, அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக வெற்றி பெறாது, அப்படி வெற்றி பெற்றா எங்கள் எல்லாம் ஆட்சியில பங்கு வேணும்னு காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர் எம்எல்ஏ பேசியிருக்கார். ஆக அங்க கூட்டணிக்குள்ள விரிசல் ஏற்பட்டு விட்டது. ஆக ஆட்சியில பங்கு வேண்டும் என்று கோஷம் எழுப்பப்பட்டு விட்டது. திமுக கூடாரம் காலியாக போகுது. ஏன்னா எத்தனை நாளைக்கு வீட்டில கொள்ளையடிச்சிட்டு இருப்பாங்க, அவரு வேடிக்கை பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு பாவம். அதனாலதான் காங்கிரஸ் கட்சிக்காரர் விழித்துக் கொண்டு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எங்களுக்கு கூடுதலான இடம் வேணும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதுவும் இன்றைக்கு எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்குது. அதோட காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் அவர் வந்து அவர் பேசியிருக்கார், அழகிரி திரு கே எஸ் அழகிரி அவர்கள் நாலு நாளைக்கு முந்தி பேட்டி கொடுத்திருக்கிறார். அதுல என்ன தப்பு? அறுபது ஆண்டு காலமாக ஏதாவது அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட், அறுபது ஆண்டு காலமாக ஏதாவது ஒரு கட்சியில் கூட்டணி வைத்து சாரை சாரை அவர்கள் குடித்து விடுகிறார்கள். சாரை அவர்கள் குடித்து, அதாவது கரும்பு இருக்குல்ல, அந்த சாரை யாரு கூட்டணிக்கு தலைமைங்க குடிச்சிடுறாங்களாம். சக்கையை நாங்கள் பார்க்கும் சூழ்நிலை வந்து அதுல வருது பார்த்தீங்களா சக்கை, அதைத்தான் காங்கிரஸ்காரன் பார்த்துட்டு இருக்கான். பரவாயில்ல, இப்போவாவது நாணோதை வந்தது, இப்போவாவது நாணோதை வந்து விழித்துக் கொண்டீர்கள்.